வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஒதுங்கிப்போ எடப்பாடியாரால் அது முடியாது, நான் மட்டும்தான் செய்ய முடியும். Sasikala அதிரடி சவால். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. எனக்கு வேலை தெரியும், அதனால் எவ்வளவு கஷ்டப்பட்டாவது நாங்கள் நிமிர்த்தி கொண்டு வருவோம். அந்த திறமை எங்களுக்கு இருக்கிறது, அந்த அறிவும் இருக்கிறது, அதை வெற்றிகரமாக செய்வோம். திமுக விளம்பர ஆட்சி நடத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் மீண்டும் திமுகவை ஆட்சிக்கு வர விட மாட்டேன் என சவால் விடுத்துள்ளார் Sasikala. அதிமுகவின் மூத்த நிர்வாகிகள் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்து வருகிறார்கள். அன்வர் ராஜா, மைத்ரேயன் ஆகியோர் சமீபத்தில் திமுகவில் சேர்ந்துள்ள அதிமுகவிற்கு பலவீனமாக பார்க்கப்படுகிறது. இது குறித்து பேசிய Sasikala, இப்போ வரைக்கும் சொல்ல போனீர்கள் என்றால் அப்படித்தான் இருக்கிறது. அதை மாற்றுவதுதான் என்னுடைய வேலை. இதை புதியதாக ஒருத்தர் கற்றுக்கொண்டு எல்லாம் செய்ய முடியாது. இங்கே நிறைய சிக்கல்கள் இருக்கிறது. பாருங்கள், இதை யாராவது ரொம்ப அனுபவப்பட்டவர்களால் தான் மட்டும்தான் இந்த சிக்கலை பிரிக்க முடியும். அதுதான் உண்மை. அம்மா போய் ரோட்டில் நின்று ரோட் ஷோ காட்டி கையை பிடித்து கொண்டே செல்வதே இல்லை. அது இல்லை முதல்வரின் வேலை. நீங்கள் நிர்வாகத்தை பார்க்க வேண்டும். நிர்வாகத்தை பார்க்காமல் நீங்கள் ரோட் ஷோ காட்டினால் எப்படி? யார் போனாலும் கையை கொடுப்பார்கள். அதேபோல் அரசியல் சிலர் நினைத்து கொண்டிருப்பது போல் இல்லை. அரசியலுக்கு நாம் வந்துவிட்டோம் என்றால் எல்லாத்தையும் செய்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அரசியல் வேறு. இதை சரியாக செய்பவர்கள் இருந்தால்தான் அந்த வேலை சரியாக நடக்கும். அம்மாவின் ஆட்சி நிச்சயம் கொண்டு வருவோம். இந்த மக்களுக்கு நான் சொல்லி கொண்டிருப்பதை நிச்சயம் நான் செய்கின்ற ஆள். இல்லையென்றால் நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் எனக்கு வேலை தெரியும். அதனால் எவ்வளவு கஷ்டப்பட்டாவது நாங்கள் நிமிர்த்தி கொண்டு வருவோம். அந்த திறமை எங்களுக்கு இருக்கிறது, அந்த அறிவும் இருக்கிறது. அதை வெற்றிகரமாக செய்வோம். ஆனால் திமுகவால் செய்ய முடியவில்லை என்பதனை இந்த 4.5 வருடங்களில் அவர்கள் காண்பித்து விட்டார்கள். பாருங்கள், முக்காவாசி குப்பைகளை போடுவதே திமுகவினர்தான். இவர்களோ குப்பை அதிகமாக சேர்க்கிறது. எங்கே பார்த்தாலும் இவர்கள் சம்பந்தப்பட்ட ஆட்கள்தான். அப் டு கோர்ட் என்கின்ற கலாச்சாரத்தை வைத்திருக்கிறார்கள். நகரம் முழுவதும் வைத்திருக்கிறார்கள். காத்திருப்பாரில் உள்ள சென்று பாருங்கள்.
நிலவரங்கரை செல்லும் வழியெல்லாம் பாருங்கள், அங்கே கழிவுகள் நிறைய சேர்கிறது. ஆனால் தள்ளுவண்டி வைத்திருக்கும் ஒரு ஆள் பார்க்க முடியவில்லை. காரணம், எல்லாவற்றையும் அடித்து விரட்டுகிறார்கள் என்றால் அனுபவம் இருப்பவர்கள் தான் அதிமுகவில் தற்போதைய சிக்கலை தீர்க்க முடியும் என்று சொன்னீர்கள். உங்கள் அனுபவத்தை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள தயாராக இருக்கிறார்கள் என நினைக்கிறீர்களா? இப்பொழுது இருக்கின்ற தலைமை வேறு யாருக்கும் இடம் இல்லை என்று தொடர்ச்சியாக டெல்லி வருகிறார்கள். நீங்கள் இல்லாமலே 2019, 2021, 2024 தேர்தலை சந்தித்து விட்டார்கள். 2026 தேர்தலுக்கும் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எப்படி இதில் செயல்பட போகிறீர்கள் என்ற கேள்விக்கு நான் தான் பண்ணுவேன் என்று சொல்கிறேனே. நிச்சயம் செய்வேன். நான் செயலில் இறங்கிய பிறகு ரிசல்ட்டை பாருங்கள். சி. பி. ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதியாக போட்டியிடுவது தமிழ்நாட்டுக்கு பெருமைதான். ரொம்ப நல்ல மனிதர். இரண்டு முறை மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டவர். இது தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய சந்தோஷமான விஷயம் என்றார். ஓ. பன்னீர்செல்வம் உங்களை சந்தித்ததாக கடந்த மாதம் தெரிவித்திருந்தார். அப்பொழுது என்ன பேசினீர்கள் என்ற கேள்விக்கு அதை போய் உங்களிடம் சொல்ல முடியுமா? அவர் என்னை சந்தித்ததாக உண்மை இல்லாமல் சொல்ல மாட்டார் என தெரிவித்தார் Sasikala. இந்த ஒரு தகவல் தற்போது திடீர் தகவலாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.